டேய், 12 வருஷத்துக்கு முன்னாடி அரைச்ச கெவுரு மாவு பாரு, கெவுரு மாவு.
கேழ்வரகு மாவு.
ஆமா.
12 வருஷத்துக்கு முன்னாடி ஆச்சுது.
ஆமாண்டா, நல்லா இருக்குது அது.
நான் ஓத்தா விட்டு குத்தி அந்த கொட்டின பாரு.
இல்லை.
கையது வேற காரு விட்டு நடக்கும்.
டேய், நல்லா இருக்குது அது.
ஏய், புழுவும் பூச்சி நெண்ணி கலக்குது அதுல.
சீ, வாய மூடு.
கம்ப்ளீட் தேவையா? நீ சொல்ற நான் செய்யறேன். சரி, எடுத்தாரேன்.
இந்த பார், இஸ்து வச்சு அறுத்துருவேன்.
ம், உனக்கு முன்னாடி டாக்டர் முடிஞ்சுக்கிறாரு சொல்லு நீ.
இங்க பாரு, அங்க போயிட்டு அந்த கெவுரு மாவு எடுத்துட்டு வா.
சரி, கெவுரு மாவு எடுத்தாரேன்.
நல்லா இருக்குது. அது மட்டுமா எடுத்துக்கிட்டு அப்படி இந்த பக்கம் போ. இந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு சட்டி இருக்குதுடா, பழைய சட்டி, நல்லா இருக்குது.
நம்ம கேரோட்டு குழம்பு வைப்போமா அந்த சட்டியா? கேரியர்னு இருக்குமே, கேரோட்டு குழம்பு.
அது தாண்டி செல்லம் பட்டு.
ஏண்டியா அதுல வந்து ஓட்ட ஓட்டையா 1000 சில்லி விழுந்து போச்சு
சீ, வாய் மூடு. நேற்று கூட நான் தான் கஞ்சி காசி ஊத்துனேன். என்ன தாண்டா நீ புதுசு புதுசா சொல்ற?
அதுலயா?
போய் எடுத்துட்டு வாடா.
சரி.
எடுத்துட்டு வந்து கூட சாப்பிட்டு போ. போ செல்லம், போ போ. இங்க வா. ஆச்சா.
ஐயோ கடவுளே, இந்த தேவடியாலாண்ட குத்தனம் பண்ணி நானே அடுப்பு மூத்த வேண்டியதாக்கு. ஐயோ, இந்த போட்டிங்க கூட சேர்ந்து நம்மள போட்டி ஆக்கிடுவாங்க பாருங்க. ஐயோ அம்மா, ஐயோ, அந்த குழந்தைங்க எப்படி சாப்பிடுமோ?
டே பட்டே, நேற்று தாண்டா உடைய ரோடு செஞ்சு புது பானைடா, பார்த்து பத்திரம்டா.
புழு இதுவா?
ஆமா.
இதுல எப்படி கொதிக்க வைப்பாங்கன்னு நீங்களா பாருங்க. யாரு வீட்ட நடக்கும்? எப்படியா சொல்றா? சோத்துல விஷம் வச்சா கூட வச்சிடுவா. எப்படியா பேசி கேட்டு இந்த டப்பா எடுத்து பேக்கில் வை.
எதுக்கு?
மாட்டுக்கால தண்ணி எடுத்து மொத்தத்தில் எடுத்து போகலாம்.
பாத்துடா.
நடிச்சு அப்படியா முன்ன பின்ன வச்சிருக்குது.
ஹேய்,
எந்த பின்ன ஓட்டல்ல அதுக்கு இது நான் வைக்க என்ன
நேரா வீடா, நேரா வீடா,
அது வைக்கி வைக்கின்னு போகுது.
நேரடா பொட்டை.
எம்மா எம்மா தேவடியா,
என்னடா?
அடுப்பு மூட்டிட்டேன்.
ஆ
12 வருஷத்துக்கு முன்னாடி அடுத்த கேழ்வரகு மாவு 1000 சில்லி விழுந்த பானை எடுத்தாந்து வச்சுட்டேன்.
ஆமா ஆமாடா. சரி,
குழந்தைங்க பசுவோடு உக்காந்துக்குது.
என்ன பண்ணலாம் அதுக்கு?
ஒரு 10 சவுக்கு கட்டடே.
தோட்டப்பா கட்டியாலே அடிப்ப உன்னை.
சுப்ராயா,
வாடா பொட்டை. டேய் இங்க வா. என்ன எடுக்க போற?
எண்ணெல்லாம் வேணாம், சவுக்கு கட்டை.
ஆ யாரு? நீ சம்பாரிச்சியா? நீ எடுத்து வந்து போட்டியா?
நான் இல்லைம்மா,
வாத்தா போட்டாளா? கொப்பம் போட்டாளா? உச்சிருத்தா போட்டாளா? அவ போட்டாளா? இவ போட்டாளா? இவ போட்டாளா? இவ போட்டாளா? நான் போட்டேன்டா.
யாரும் இல்லை. உங்க ஓத்தா போட்டாளா? உங்க ஓத்தா விட்டதா தாத்தா உங்க அண்ணன் டீ ஷர்ட் கொட்டினானா விதியில் அடிச்சபடியா
ஆமா நான் போட்டேன்டா. யாருக்கு விதி இல்ல?
அப்படின்னு கேட்பாங்க. நான் அது மாதிரி கேட்டு ஐயோ சோத்துல விஷம் வச்சிட போறேனா, அது உன்னை கேட்பேனா நான்?
கேப்பாளுங்க. எவெல்லாம் கேட்க சொல்ல பார்ப்போம்.
சரி வீடு வீட்டுக்கார வர வரைக்கும்
டேய், நாளைக்கு என் பிள்ளைக்கு கல்யாணம் கட்சி ஆச்சுன்னா நான் எங்க போறது? எங்கடா போறது?
எங்கன்னா ஊர் மேலே போகிறது
அதே தொழில் எனக்கு. டேய்,
என்ன எடுத்தாரா
ஏதாச்சும் வாழ மாட்டேன் கீழே மாட்டேன் கிடக்கும் போது போடு.
வாழ மட்டை
ஆமாண்டா போடா.
போற இறைத்தவியா. ஐயோ தாயை காட்டுறாங்க. அம்மா மாரியாத்தா தாயே, நீ கோயில் உள்ள உக்காந்துங்கிறியோ, லீவு போட்டு எங்கன்னா ஏறி வேலைக்கு பூட்டியோ, யாரு வீட்டை நடக்கிறது மாதிரி கொடுமை. 1000 சில்லி விழுந்த பானை கொடுத்துக்கிற. 12 வருஷத்துக்கு முன்னாடி அரைச்ச கேழ்வரகு மாவு கொடுத்துருக்குற. பச்சை வாழை மட்டும் கொடுத்துக்கிறாள். தேவடியா எப்படி எரியுது?
ஏன்டா பொட்டை
தேவடியா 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 தேவடியா.
பொட்டை பொட்டை பொட்டை. ஏன்டா பொட்டை, ஒன்னே ஒண்ணு கேட்குற பதில் சொல்லு. ஏன்டா அவளுக்கு அப்போ போனா அவளுக்கு இப்ப வரைக்கும் சப்போர்ட் பண்றியே, உனக்கு அவளுக்கு என்ன கனெக்ஷன்? அவளை வச்சிருக்கிறியா?
ஐயோ அம்மா, அந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்லாதம்மா, நான் உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன்.
என்னடா? ஏன்டா
சப்ப
அப்ப என்ன வச்சுக்கிறியா? என்ன வச்சுக்கிறியாடா?
என்ன பூச்சி நடக்கிற?
சரி சரி, பத்த வைக்க சொல்லு.
இரு வரேன். போட்டு வத்தி போட்டு
டே பத்து படி எத்தனாங்க யாருன்னா?
குச்சி வச்சிருந்தா கொடுங்களா குச்சிய?
பனியில எல்லாரும் மக்கி போய்க்குதுங்க. வா,
அத்தை எங்க தம்பி குச்சிக்குது அத்தை, வத்தி குச்சி.
என்ன குச்சிப்பா வச்சுக்கிறேன்னா?
இந்த வயசுல பீடி பிடிக்குதா?
தடி வச்சுக்கிறேன்ப்பா, தடி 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 வச்சுக்கிறேன்.
அம்மா வா.
என்னடா
இந்த வீட்டுல பிறந்த பெண்ணு யாரு?
அவதான்
இந்த வீட்டுல விளக்கேத்த வந்த பொண்ணு யாரு?
நான் தான்டா.
நீ ஏத்தி தான் அம்மா திக்கு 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 எரியுது. அதனால பத்த வை இந்த வாழைப்பழம்.
நானாடா?
உன் பத்தினி தனத்துல சென்னாவரத்துல நீங்க தான் பார்க்கணும்.
ஏன் அவ பத்த வச்சு ஆவாதா?
ஐயோ, பிறந்த பொண்ணு பத்த வைக்க கூடாது. செல்வன் அங்க போயிட்டு வா, அப்படியே வா.
இல்லடா. சரி நான் பத்த வைக்கணுமா? அம்மா நான் யாரு? அம்மா ராசத்தி ஐகோட்டு பாப்பாத்தி. நான் பத்த வச்சா எரியாதா என்ன?
இன்னைக்கு ஆக்க போறா பாரு சோத்த, வேலைன்னா திருப்ப போறா பாரு சோ.
டேய் நான் பத்த வைக்கிறேன்டா. எப்படி தெரியுமா?
தபரு தபரு, ஒரு அடுப்பு தொட்டு கும்பிட்டு புளியா மூத்திரமா போய்வாங்க. இப்படி குனியணும், புடி புடி நல்லா இன்னும் கொஞ்சம்
அத்தை ஊத்து அத்தை, ஊத்து அத்தை, ஊத்து.
என்னத்தா
கஞ்சி ஊத்து அத்தை.
அது வேற என்ன ஊத்துவாங்க போ. டேய் எப்படி
நல்லா இப்படி இப்படி வைக்கணும். அப்பதான் அடுப்புக்கு மரியாதையா இருக்கும். இப்போ தொட்டு கும்புறியா அடுப்பை? தேவடியா தேவடியா, தொட்டு கும்புறியா அடுப்ப?
அப்படி போ.
என்ன வம்பாக்குது எனக்கு.
டேய் இதை எப்படி நான் பத்த வைக்கணும்? காடாத்தி கல்லடுப்பு,
கருமதி இந்த அடுப்பி காடாத்தி கல்லடுப்பி, காடாத்தி கல்லடுப்பி, கருமதி இந்த அடுப்பி காடாத்தி கல்லடுப்பி, கடிய கடிய ஊதிய கடுக்குது எண்ணிடுப்பி காடாத்தி கல்லடுப்பி.
கருமாதி காடாத்தி கல்லடுப்பு.
ஏய் எங்க இருக்காங்க?
ஏய் கசம் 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 டேய் கசம்.
என்னடா
ஊதுதியா
டெலிட் பண்ணிடுறேன். என்ன பண்ணுற?
அத்தை ஏய் அத்தை குத்து விட்டுச்சு.
இல்லை, இப்போ எப்படி திரும்ப வீடியோ எடுக்கிற ஸ்டோரேஜ் போகிறது இப்போ எந்த இதுலேயும் ஃபுல்லாகிடுச்சு.
அத்தை கோயில் தெரியா?
7 ஜிபி தான் ஃப்ரீயாக இருக்குது இப்போ இதுலேயும்.
போராட்டம்.
டேய் என்னடா எரிய மாட்டுது? சி நான் பத்த வைக்கல, அவளே பத்த வைக்க சொல்றேன்.
உக்கார். போனாலாம் தேவடியா பத்த வைக்கிறேன்.
அம்மா, 7 மக்களை இட்டுக்கிடுங்க வந்ததை விட துளி விஷம் கொடுத்து நீ சாவடிச்சிருக்கலாம். ஐயோ பாவம், பசியோடு வந்தவருக்கு நம்ம கையில கிடைச்சதை போடணும்னுவாங்க. 12 வருஷத்துக்கு முன்னாடி அரைச்ச கேழ்வரகு மாவு கொடுத்திருக்கிறார். 1000 சில்லி விழுந்த பாலை கொடுத்திருக்கிறார். அதனால பச்சை வாழை மட்டும் கொடுத்திருக்கிறாம்மா. குழந்தை பசி தீரணும், பத்த வச்சு சாப்பிட்டு போயிடுவோம். இருந்தா என்ன போய் ஆகுவாள்?
அம்மா, இந்த கொடும் பாவி போல உலகத்துல யாருமா இருப்பாங்க? என் பிள்ளைங்க பசியும் பட்டினியுமா இருக்கிறாங்க. ஒருவேளை கஞ்சோ கூழோ இருந்தா ஊத்துங்கன்னு சொன்னா அந்த பாவி எப்பேற்பட்ட பாவ செயல சரியா பாருங்கம்மா. 13 வருஷத்துக்கு முன்னாடி வண்டு புழுகடிச்சிருந்த மாவை கொடுக்கிற, ஏன் அதை கொதிக்க வைக்க நல்ல ஒரு பாத்திரம் கொடுக்க கூடாதா?
12.
1000 சில்லு விழுந்த ஓட்ட பானையை கொடுக்கிறாளம்மா.
12 வருஷத்துக்கு முன்னாடி, 13 வருஷம்ன்றாங்க.
அது பத்து வைக்க நல்ல விறகு கட்டு கொடுக்க கூடாதா? கொடும் பாவி பச்சை வாழை மட்டும் கொடுக்கிறாளே. இவ்வளவு கோல கொடுப்பாவி இந்த உலகத்துல யாரும் இருப்பாங்க? இந்த பச்சை வாழை மட்டும் நான் பத்த வச்சு என் பிள்ளையோட பசி நான் எப்படி பார்க்க போறேன்னு தெரியலையப்பா. அண்டமா, என் கணவர் அப்பொழுது முறைத்தாரு, நீ உன் தாய் வீட்டுக்கு போறடி, உன்னை நல்லபடியில் விமர்சனிச்சா என்னுடைய முகத்தை பார்க்கணும், இல்லைன்னா என் முகத்தை கூட பார்க்க வேணாம் என் கணவர் அன்று சொன்னாரு. அவர் சொன்ன வார்த்தை இன்று உண்மையாகிடுமா? அவர் சொன்ன வார்த்தை இன்று உண்மையாகிடுமா ஆண்டவா? இந்த பச்சை வாழை வட்டி பத்து வச்சு என் பிள்ளை பசியில எப்படி பார்க்க போறேன் ஆண்டவா? பத்தினி நாடியானா
யாவும் அவரேயானா ஆனா.
ராஜா, பத்தினி நானே ஆனால் என் பக்தாவும் அவரேயானா.
காசு வச்சுக்கிறீங்களா பின்னாடியா?